கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தலித்தியம் சார்ந்து சிந்தித்தும் பேசியும் எழுதி வரக்கூடியவர். முற்றுகை என்றொரு காலாண்டு இதழின் நிறுவனர், ஆசிரியர். தலித் முரசு இதழில் இணைந்து பணியாற்றியவர். முல்லை என்கிற அச்சகத்தின் வழி 1000த்திற்கும் மேற்பட்ட தலித்தியம் சார்ந்த நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பவர். எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர். புரட்சியாளர் ambedkar வழியில் தன்னுடைய பிறவி இழிவை நீக்கி பௌத்தம் ஏற்றவர் ஐயா யாக்கன் அவர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
பொருத்தமற்ற அகிம்சையோ பொறுமையோ நடைமுறைக்கு சாத்தியமாகாது என்கிறார் புத்தர். அந்த வகையில் தலித் மக்கள் மீது தொடர்ந்து அரங்கேற்றப்படும் கொடுமைகளுக்கு எதிராக தலித்திய அமைப்புகள் மௌனம் சாதிப்பதாக தெரிகிறது. அதற்கு ஏதேனும் காரணம் இருக்கிறதா?
மௌனம் சாதிக்கின்றன, அதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். சில அமைப்புகள் மெல்ல குரல் எழுப்புறாங்க, சில அமைப்புகள் மௌனமாக இருக்காங்க. இந்த மௌனத்திற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன.
சரி.
ஒன்று வன்கொடுமை தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. அதை எப்படி தடுக்கிறதுன்னு இவங்களுக்கு தெரியல.
இன்னை வர நடந்துகிட்டு இருக்குது
வன்கொடுமை இவ்வளவு காலமாக நம்ம அமைப்பு நடத்திக்கிட்டே இருக்கோம், போராடிக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் மேலும் மேலும் மோசமான வன்மத்தோடு அருவருப்பான முறையில் வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
வன்கொடுமை.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த வன்கொடுமைகளுக்கு பின்னணி என்ன? இது ஏன் நடக்குது? ஏன் இந்த மக்களுக்கு மட்டும் நடக்குது? இப்போ உதாரணத்துக்கு இங்கே அந்த மணிமூர்த்தீஸ்வரத்தில்
திருநெல்வேலி மணிமுத்து. ஆமாம்,
அங்கே
இரண்டு இளைஞர்கள்
இரண்டு இளைஞர்களை சும்மா வேலையை விட்டு வீடு திரும்பிக்கிட்டு இருந்த இளைஞர்களை கூப்பிட்டு வச்சு அடித்து சித்திரவதை பண்ணி அவங்க மேலே சிறுநீர் கழிக்கிற அளவுக்கு ஒரு காட்டுமிராண்டித்தனம் நடக்கு அப்படின்னா, இது இதை இந்த வன்மத்தை என்னன்னு விவரிக்கிறது?
குளிக்க அவங்க மேலே சிறுநீர் கழிச்சுக்கிறாங்க.
அப்போ இந்த வன்மம் நீடிக்கிறது காரணம் என்ன? அது இந்த மக்கள் மீது, வேற சமூகத்தின் மீது எவனாவது ஒன்று கடிச்சதா
இல்லை இல்லை, இது வர பட்டதில்லை.
நம்ம கேள்விப்பட்டது கூட கிடையாது. உலகத்தில் எங்கேயுமே இப்படி ஒரு சித்திரவதை நடக்கிறதாக நம்ம செய்திகளை கூட கேள்விப்பட்டதில்லை. அப்போ இப்படிப்பட்ட வன்கொடுமையை, இப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான செயல்பாட்டை இந்த மக்கள் மீது மட்டும் எப்படி செய்ய முடிகிறது? இதற்கு என்ன காரணம்? இதனுடைய ஊற்றுக்கண் எங்கிருக்கிறது என்பது குறித்து அந்த தலித் மௌனமாக இருக்கக்கூடிய தலித் அமைப்புகளுக்கு எந்த கண்ணோட்டமும் இல்லை. அவர்களுடைய அறியாமையே அவர்களை மௌனமாக்கி விடுகிறது.
அந்த அறியாமையிலிருந்து விலகுவதற்கு, வெளியேறுவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படாத பொழுது அமைதியாக இருப்பதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. வன்கொடுமைகள் எவ்வாறு நடைபெறுகின்றன, வன்கொடுமைகள் என்ன கண்ணோட்டத்தோடு நடைபெறுகின்றன அப்படின்னு பாபா சாஹேப் ambedkar ரொம்ப தெள்ள தெளிவாக விளக்கி இருக்கிறார். 1936 நீங்கள் அந்த நூல் பார்த்துருப்பீங்க, விடுதலைக்கு என்ன வழி என்ற ஒரு அந்த உரை நீங்கள் வாசிருப்பீங்க.
வழி, முழு விடுதலைக்கு என்ன வழி,
நிறைய நூல்கள், ஆயிரக்கணக்கான நூல்கள் அச்சிடப்பட்டிருக்கு.
நிறைய நூல் வாசிக்கிறது
அந்த நூலை வாசித்த யாருக்கும் புரியும், வன்கொடுமை ஒரு தலித்து மீது நடத்தப்படுகிற வன்கொடுமைக்கு பின்னால் மத அங்கீகாரம் இருக்கிறது அப்படின்னு விளக்குறார் ambedkar. ஒரு சாதி இந்து ஒரு தலித்து மீது நடத்துகிற வன்கொடுமையை அவனுடைய சமூக கடமை என்று அவன் நினைக்கிறான்.
நினைக்கிறேன்.
சமூக கடமை அவனுக்கு. இந்த சமூகத்தை, ஏற்றத்தாழ்வான சமூகத்தை, இப்படியே இந்த படிநிலைப்பட்ட சமூகத்தை இப்படியே நீடிக்க செய்வதற்கு அந்த வன்கொடுமை அவசியம். வன்கொடுமை நடத்த வேண்டியது தனது கடமை அப்படின்னு நினைக்கிறான் சாதி இந்து. அது அவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மதக்கடமை. மதக்கடமை.
மத கடமை
இந்து மதம் அவனை அவ்வாறு இயக்குகிறது.
இயக்குகிறது.
அந்த கருத்தை அவனிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த கருத்தை வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக சாதி இந்து பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஊட்டி விடுகிறார்கள்.
ஊட்டி
தலைமுறை தலைமுறையாக நடக்குது. ஒரு தலித்து வந்தான்னா அவன் அடி, என்ன காரணமும் கேட்காம அடி. அவன் உன்னைய திருப்பி அவன் நிமிர்ந்து நடந்தாலே அவன் அடி. அவன் ஈக்குவாலிட்டின்னு பேசிட்டான்னா அவன் அடி. எனக்கு மனித உரிமை இருக்குன்னு பேசிட்டான்னா அவன் அடி. இது போன்ற கருத்துக்களை தலைமுறை தலைமுறையாக சாதி இந்துக்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஊட்டி விடுகிறார்கள். இந்த கருத்து எப்படி நிலை கொண்டிருக்கிறது என்றால், இது பாபா சாஹேப் ambedkar விளக்குகிறார். இந்து மத புராணங்கள், இதிகாசங்கள், ஸ்மிருதிகள், சுருதிகள் இவைகளில் காப்பாற்றப்பட்டு வருகின்றன. இந்த கருத்துக்கள் மத கடமையாக அவர்களிடம் போதிக்கப்படுகிறது. எனவே இந்து சமூகத்தில் உறுப்பினராக இருக்கும் வரை, இந்து மதத்தில் நீடிக்கும் வரை ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனும் வன்கொடுமையிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்கிறார் ambedkar.
ஒரு தப்பிக்கவே முடியாதுங்க.
இந்து மதத்திலிருந்து வெளியேறுவது மிக முக்கியமான ஒரு வேலை திட்டம். வன்கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்கு, வன்கொடுமையை தவிர்ப்பதற்கு, தவிர்க்க தான் முடியும், எதிர்த்து அடிக்க முடியாது.
முடியும்.
ஏன்னா இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க. அவங்களை எதிர்கொள்வதற்கு நம்மகிட்ட போதிய சமூக பலம் இல்லாமல் இருக்கு.
சமூக பலம் இல்லாமல் இருக்கும்.
இந்த சமூக பலத்தை மீட்டெடுப்பதற்கு நாம் எந்த முயற்சியும் செய்யவில்லை, தலைமுறை தலைமுறையாக செய்யவில்லை.
இவ்வாறு பலவீனமான நிலையிலேயே நாம் நீண்ட பல நூறு ஆண்டுகாலமாக இருந்து வருவதன் காரணமாக நம்மால் பொது சமூகத்தை எதிர்கொள்ள முடியவில்லை. எனவே அந்த இடத்திலிருந்து தப்பிப்பதுதான் ஒரே வழி என்கிறார் ambedkar. இந்த கருத்தை அமைப்புகள் புரிந்து கொள்ளவில்லை, இந்த கருத்தை அங்கீகரிப்பதும் இல்லை. வாயால் பேசிவிட்டால், வெறும் காற்றில் வாள் வீசிவிட்டால் எதுவும் நடந்துவிடாது. உண்மையான சூழ்நிலை என்ன, சமூக சூழ்நிலை என்ன, பொருளாதார சூழ்நிலை என்ன, அரசியல் சூழ்நிலைகள் என்ன என்பது உணரப்பட வேண்டும். உண்மையான நிலை என்ன என்பது உணரப்பட வேண்டும். அவ்வாறு இன்னமும் தலித் அமைப்புகள் உண்மையான சமூக சூழ்நிலை உணர்ந்து கொள்ளவில்லை. இரண்டாவது, தலித் மக்கள் மிக நீண்ட காலமாக அவர்களுக்கு போதிக்கப்பட்டு வந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து வருகிறார்கள். கொஞ்ச நாள் இல்லை, வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 100, 120, 125 ஆண்டு காலமாக இந்து மதத்திலிருந்து வெளியேறுங்கள் என்று தலித் மக்களுக்கு நமது முன்னோடிகள் போதித்து வந்திருக்கிறார்கள். இந்த போதனையை தலித் மக்கள் நிராகரிக்கிறார்கள். இல்லை, நாங்கள் இங்கே தான் இருப்போம், நான் இந்த என்ன நடந்தாலும் சரி நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
இந்த மதத்துக்குள்ளே தான் இருப்போம் அப்படின்றாங்க.
எத்தனை பேர் பேசலாம்? இந்த கருத்தை வந்து முதலில் சரி செய்யணும். இந்து மதத்தில் நீடிக்கும் வரை வன்கொடுமைகள் முடிவற்று தொடரும் என்ற இந்த கருத்தை மக்களிடம் மேலும் மேலும் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படியாவது வந்து அதிலிருந்து வெளியேறிட மாட்டானா அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ இந்த இரண்டு செயல்பாடுகளும் வந்து நடக்கிற பொழுது நிச்சயமாக வன்கொடுமைக்கு எதிரான ஒரு இயக்கம் உருவாகும், நிச்சயமாக உருவாகும்.
உருவாகணும்.
நீங்கள் சாதி இந்துக்களிடமிருந்து தப்பி ஓடுறது இல்லை, இது சமூக பலத்தை பெறுவதற்கான ஒரு முயற்சி. சாதியின் வன்கொடுமை செய்ய வேண்டும் என்கிற திட்டத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சாதி இந்துக்களை ஆட்சி, அதிகார, பணபலம், அனைத்து சமூக பலம் இவற்றோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சாதி இந்துக்களை எதிர்கொள்வதற்கு நமக்குள் ஒரு சமூக பலத்தை உருவாக்கி கொள்வதற்கான முயற்சி இது. அது புரிந்து கொள்ளப்படணும். வெறும் மதமாற்றம் அல்ல இது, வெறும் இந்து மதத்திட்ட ஓடுறதில்லை. நாம சிதறடிக்கப்பட்ட மக்களாக இந்து மதத்தில் நீடித்து கொண்டிருக்கிறோம். எனவே எனது பலம் உங்களோடு சேருவதில்லை, உங்கள் பலம் என்னோடு சேர்வதில்லை. ஒவ்வொருவரும் தனித்தனியான உருப்படிகள். தனித்தனியாக அடித்து வீழ்த்துவதில் சாதி இந்துக்களுக்கு எளிமையான வழியாக இருக்கிறது தனித்தனியாக அடித்து வீழ்த்துவது என்பது. உங்களை அடித்தா நீங்கள் உங்களோட போயிடும், நான் பக்கத்து வீட்டில் இருப்பேன், நான் வரக்கூட மாட்டேன். ஏன்னா வந்து உன்னை என்னுடைய சமூகத்தில் ஒருவனாக நான் பார்க்கறது இல்லை.
இந்த சமூக பார்வை எங்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இல்லை. அப்போ எவ்வளவுதான் மக்கள் திரட்சி இருந்தாலும், மக்கள் தொகையில் நாம் கணக்கெடுப்பில் அதிகமான எண்ணிக்கையில் இருந்தாலும், நாம் அனைவரும் ஒவ்வொரு தனிநபர்கள் தான். அடித்து வீழ்த்துவதற்கு எளிமையா இருக்கு அவங்களுக்கு, சமூக உணர்வு நம்மிடம் இல்லாத காரணத்தினால். இப்போ நமக்கு முதலில் தேவை, உடனடி தேவை சமூக உணர்வு. இந்த சமூக உணர்வை உருவாக்கி கொள்ளுவதற்காக நாம் அங்கிருந்து வெளியேற வேண்டும். வேறு ஒரு சமூகமாக உருவாகி சமூக திரட்சியை ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு அதிகாரத்தை பெறுவதன் மூலமாக நமக்குள்ளிருந்தே அந்த அதிகாரம் உருவாகலாம், அந்த பலம் வரலாம். நம்மகிட்ட வந்து அறிவு பலம் இருக்கு, மனித வளம் இருக்கு. நாம் திரளுகிற பொழுது அது பன்மடங்காக பெருகலாம். பிற இடங்களிலிருந்து, வெளிநாடுகளிலிருந்தோ பிற இந்த சமூகத்தை அமைதியாக பார்க்க விரும்புகிற, ஜனநாயக சமூகமாக பார்க்க விரும்புகிற உண்மையான சக்திகளிடமிருந்து நமக்கு பலம் கிடைக்கலாம், ஆதரவு கிடைக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் சாதி இந்துக்களை எதிர்கொள்வதற்கான பலத்தை பெறுகிறோம். தப்பித்து ஓடுவதென்பது கோழைத்தனம் அல்ல, உயிர் வாழ்வதற்காக ஓடவும் இல்லை. அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. சமூகத்தை ஒரு சமத்துவ சமூகமாக, ஒரு ஜனநாயகம் கொண்ட சமூகமாக, நீதி மிகுந்த சமூகமாக மாற்றுகிற ஒரு நோக்கம் நமக்கு இருக்கிறது. அதனால்தான் நாம் விலகிச் செல்லுகிறோம். இந்த கருத்து மக்களிடம் கொண்டு செல்லப்பட வேண்டும். இயக்கங்களின் மூலமாக கொண்டு செல்லப்பட வேண்டும். இயக்கங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த அமைதி என்பது உடையும். இந்த அறியாமை என்பது, புத்தர் சொல்றார், அனைத்து துன்பங்களுக்கும் காரணமே அறியாமை தான் சொல்றார்.
அறியாமை.
அறியாமை தான். எந்த துன்பத்தை ஒரு மனிதன் சந்திச்சாலும் சரி, அதற்கு காரணம் அறியாமைங்கிறார். அறியாமை பெரும் குற்றம்ங்கிறார். இந்த அறியாமையிலிருந்து விடுபடுவார்களே ஆனால் நிச்சயமா ஒரு வன்கொடுமைகளுக்கு எதிரான ஒரு மக்கள் இயக்கம் உருவாகும்.
ஓகே. ஏன் அப்போ நீங்கள் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு கட்டமைப்பு வந்து இதுவரை நிறுவலை அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய தலித்திய செயற்பாட்டாளர்களாக இருக்கட்டும், தலித் தலைவர்களாக இருக்கட்டும், இவங்க அதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கவில்லை என்று கருதலாமா?
முன்னெடுப்பு எடுக்கிறார்கள், எடுக்கவில்லை என்று சொல்ல முடியாது, எடுக்கிறாங்க.
ம் ம்
பட் அது ஒரு ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் இருக்கு. இப்போ வந்து அடிக்கிறவனை திருப்பி அடி அப்படின்னு சொல்றதுல ஒன்றும் பெரிய ஒரு ஒரு அறிவார்ந்த தன்மை இருக்கிறதாக எனக்கு படலை.
ம்
அது ஒரு மனித இயல்பு. ஒருத்தன் அடிச்சிட்டான்னா அவனை திருப்பி அடிக்கிறதுங்கிறது ஒரு மனித இயல்பு.
மனித இயல்பு.
இதற்கு ஒரு பின்னணி, ஒரு கண்ணோட்டம் தேவை. ஏன் அவன் நம்மளை அடிக்கிறான், நம்ம ஏன் திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் தேவை. அந்த கண்ணோட்டத்தில் தான் அந்த திருப்பி அடிப்பதனுடைய சஸ்டைனபிலிட்டி, நீடித்து இருக்கக்கூடிய நிலைத்தன்மை அதில் இருக்குது. அந்த கண்ணோட்டம் இருந்தால் தான் அந்த நிலைத்தன்மை இருக்கும். இல்லைன்னா வந்து அவனை விட அவனை திருப்பி அடித்த உடனே 10 பேர் சேர்ந்துட்டான்னா அவங்ககிட்ட அடி வாங்கிட்டு தான் வரணும். அந்த கண்ணோட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
அந்த கண்ணோட்டம் இல்லாமல் இருக்கிறார்கள் தான் நான் சொல்கிறேன்.
சரி.
வன்கொடுமைகளை எப்படி எந்த கண்ணோட்டத்தோடு நாம் எதிர்க்க வேண்டும், வன்கொடுமைகளை எதிர்ப்பதற்கு எத்தகைய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும், நமக்கு வழிகாட்டுதல்கள் எப்படி வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது குறித்தெல்லாம் ஒரு ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை மக்களிடம் கொண்டு போய் பரப்பி அதன் அடிப்படையில் மக்களை திரட்டுவது, தயார்படுத்துவது என்பது தேவை.
முன்னெடுக்க வேண்டும்.
அப்படி ஒரு முயற்சிகள் நடக்கவே இல்லை.
சரி.
அதுதான் பின்னடைவுக்கு காரணம். அதுதான் வந்து ஒரு ஒரு வலிமையான ஒரு எதிர்ப்பு மக்களிடம் கிளம்பாமல் இருப்பது காரணம் தான். ஒருத்தன் அடி வாங்கிட்டான்னா அது அவனுடைய தனி பிரச்சனையாக மாறிடுது. அது நாளைக்கு நமக்கும் நடக்க போகுது அப்படின்னு வந்து அந்த உணர்வு மக்களிடம் வந்து வர்றதில்லை.
அப்படின்னு ஒரு உணர்வு இல்லாமல் இருக்கு.
அந்த பின்னணிகள் புரிந்து கொள்ளப்படணும்.
சரி.
வன்கொடுமைகளுக்கான பின்னணிகள் புரிந்து கொள்ளப்படணும். மக்களிடம் வந்து விரிவாக வந்து அது எடுத்து செல்லப்படணும்.
எடுத்து செல்லப்படாமல் இருக்கு.
ஆமாங்க.